ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பனிரெண்டாம் அத்தியாயம். ஜனகரின் தன்னிலை கூறல் நான்கு. ஓ பிராமணனே, அது வேண்டும் அது வேண்டாம் என்ற உணர்வுகளுக்கும் இன்ப துன்பங்கள் மற்றும் ஏமாற்றங்களும் அறியாமையினால் ஏற்படுகின்றன என்பதை நன்கு உணர்ந்து கொண்டு விட்டதினால்தான் அந்த எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்திருக்கிறேன். விளக்கம். ஜனக மன்னனின் இந்த தன்னிலை விளக்கத்தில் ஓ பிராமணனே என்று குரு அஷ்டவக்ரரை குறிப்பிட்டு கூறினார். நான் ஏற்கனவே கூறியது போல என் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை துறந்தேன், நீண்ட உரையாடல்களை துறந்தேன், என்னை பற்றியே சிந்திக்க விரும்பாத நிலைக்கு சென்று சமாதி நிலையை அடைந்தேன். களிப்பூட்டும் இசை, ஒளி மற்றும் பிற புலன் உணர்ச்சிகளையும் அழித்துக் கொண்டு விட்டேன். மேலும் அது வேண்டும், இது வேண்டும், அது வேண்டாம், இது வேண்டாம் போன்ற உணர்வுகளையும் இன்ப துன்பங்கள் மற்றும் ஏமாற்றங்கள் போன்ற உணர்வுகளையும் அழித்துக் கொண்டு விட்டதினால்தான் பேரானந்த அமைதி நிலை எனும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனகரின் தன்னிலை கூறல் ஐந்து. ஜடமான உடலுடன் நான்கு நிலைகளிலான வாழ்க்கை, அதன் பின் தியானம், உலகப்பற்றை நீக்கிக் கொள்ளுதல் போன்ற குழப்பங்கள் எனக்கு தேவையற்றவை என்பதினால் அந்த எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்திருக்கிறேன். விளக்கம். மேலுள்ள கருத்துக்கள் மூலம் ஜனகர் என்ன கூறினார் என்றால், ஆத்ம விடுதலை பெற விரும்பும் சாதகர்களுக்கு கூறப்படுவது என்ன எனில், ஜடமான உடலுடன் மூன்று நிலைகளிலான பிரம்மச்சரியம், குடும்பஸ்தன், வானப்பிரஸ்தம் போன்ற வாழ்க்கை முறைகளை அனுபவித்த பின் நான்காவது நிலையான சந்நியாச நிலையை அடைந்தால் மட்டுமே பேரானந்த நிலைக்கான பாதையில் நுழைய முடியும். அந்த கடைசி நிலையை அடையவே அவர்களுக்கு தியானம், யோகா மற்றும் உலகப்பற்றை நீக்கிக் கொள்ளும் நியமங்களை கடுமையாக கடைபிடிக்க வேண்டியுள்ளது. ஆனால் நானோ ஏற்கனவே கூறியது போல என் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை துறந்தேன், நீண்ட உரையாடல்களை துறந்தேன், என்னை பற்றியே சிந்திக்க விரும்பாத நிலைக்கு சென்று சமாதி நிலையை அடைந்தேன். களிப்பூட்டும் இசை, ஒளி மற்றும் பிற புலன் உணர்ச்சிகளையும் அழித்துக் கொண்டு விட்டேன். மேலும் அது வேண்டும், அது வேண்டாம், இது வேண்டும், இது வேண்டாம் போன்ற உணர்வுகளையும் இன்ப துன்பங்கள் மற்றும் ஏமாற்றங்கள் போன்ற உணர்வுகளையும் அழித்துக் கொண்டு விட்டதினால் பேரானந்த அமைதி நிலை எனும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். எனக்கு தியானம் அவசியம் இல்லாதது.
ஜனகரின் தன்னிலை கூறல் ஆறு. அறியாமையின் காரணமாகவே ஒன்றை செய்வதும் செய்யாமல் இருக்கும் நிலையும் ஏற்படுகின்றன என்பதை நன்கு உணர்ந்து கொண்டதினால் அந்த எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்திருக்கின்றேன். விளக்கம். மேலுள்ள கருத்துக்கள் மூலம் ஜனகர் விளக்கமாக என்ன கூறுகிறார் என்றால், ஆத்ம விடுதலை பெற விரும்பும் சாதகர்கள் உணர்ந்து கொள்வது என்ன எனில், அறியாமையின் காரணமாகவே ஜடமான உடலுடன் மூன்று நிலைகளிலான வாழ்க்கை முறைகளை அனுபவித்த பின் சந்நியாச நிலையை அடைய தியானம், யோகா மற்றும் உலகப்பற்றை நீக்கிக் கொள்ளும் நியமங்களை கடுமையாக கடைபிடிக்க வேண்டியுள்ளது. ஆனால் ஏற்கனவே நான் என் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை துறந்தேன், என் உரையாடல்களை துறந்தேன், பற்றில்லாத நிலைக்கு சென்று சமாதி நிலையை அடைந்தேன், களிப்பூட்டும் இசை, ஒளி மற்றும் பிற புலன் உணர்ச்சிகளை அழித்துக் கொண்டேன். அது வேண்டும் அது வேண்டாம் போன்ற உணர்வுகளையும் இன்ப துன்பங்கள் மற்றும் ஏமாற்றங்கள் போன்ற உணர்வுகளையும் ஒன்றை செய்வதும் செய்யாமல் இருக்கும் நிலையும் அழித்துக் கொண்டு விட்டதினால் பேரானந்த அமைதி எனும் மையப்புள்ளியை நோக்கிச் செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனகரின் தன்னிலை கூறல் ஏழு. சிந்திக்க முடியாததை பற்றி நினைக்க முயற்சிப்பது மேலும் என்ன அலைகளை அதிகரித்து மனக்குழப்பத்தை விளைவிக்கும் என்பதை உணர்ந்துள்ளதினால் அந்த எண்ணங்களையும் கவலைகளையும் அழித்துவிட்டு என் உள்ளத்தில் நான் நிலைத்து இருக்கின்றேன். இதற்கு விளக்கம் ஜனகர் என்ன கூறுகிறார் என்றால், ஆத்ம விடுதலை பெற விரும்பும் சாதகர்கள் உணர்ந்து கொள்வது என்ன எனில், அறியாமையின் காரணமாகவே ஜடமான உடலுடன் மூன்று நிலைகளான வாழ்க்கை முறைகளை அனுபவித்த பின் சந்நியாச நிலையை அடைய தியானம், யோகா மற்றும் உலகப்பற்றை நீக்கிக் கொள்ளும் நியமங்களை கடுமையாக கடைபிடிக்க வேண்டியுள்ளது. ஆனால் ஏற்கனவே நான் என் உடல் சம்பந்தப்பட்ட செயல்பாடுகளை துறந்தேன், உரையாடல்களை துறந்தேன், பற்றில்லாத நிலைக்கு சென்று சமாதி நிலையை அடைந்தேன். களிப்பூட்டும் இசை, ஒளி மற்றும் பிற புல உணர்ச்சிகளை அழித்துக் கொண்டேன். அது வேண்டும் அது வேண்டாம் போன்ற உணர்வுகளையும் இன்ப துன்பங்கள் மற்றும் ஏமாற்றங்கள் போன்ற உணர்வுகளையும் ஒன்றை செய்வதும் செய்யாமல் இருக்கும் நிலையும் அழித்துக் கொண்டு சிந்திக்க முடியாத பிரம்ம நிலை பற்றி நினைக்க முயற்சிப்பது மேலும் என்ன அலைகளை அதிகரித்து மனக்குழப்பத்தை விளைவிக்கும் என்பதனையும் உணர்ந்து கொண்டு நான் பேரானந்த அமைதி நிலை என்னும் மையப்புள்ளியை நோக்கி செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன். ஜனக மன்னரின் தன்னிலை கூறல் எட்டு.
எவன் ஒருவன் மேலே நான் கூறியவற்றை எல்லாம் வெற்றிகரமாக செய்து முடிக்கின்றானோ அவனே ஞான நிலைக்கு சென்றவன் ஆகின்றான். விளக்கம். மேலுள்ள கருத்துக்கள் மூலம் ஜனகர் தான் அனைத்து எண்ணங்களையும் அழித்துக் கொண்டு விட்டதினால்தான் வெற்றிகரமாக ஞான நிலையின் பாதையில் நுழைந்து பேரானந்த அமைதி நிலை எனும் மையப்புள்ளியை நோக்கிச் செல்லும் அலைபாயாத மனநிலையுடன் ஸ்திரமாக உள்ளேன் என்பதாக அஷ்டவக்ரரிடம் தன்னிலை விளக்கம் அளித்தார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா. பனிரெண்டாம் அத்தியாயம் முற்றிற்று.